திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றி நீங்கள் அறிந்திராத தகவல்கள். tamil கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் 6 இடங்கள் உள்ளன. அவை 6 படை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்சோலை ஆகியவை உள்ளன. இந்த 6 படை வீடுகளில் 5 மலைப்பகுதியிலும் திருச்செந்தூர் கோயில் மட்டும் கடற்கரையிலும் அமைந்துள்ளது தனிச்சிறப்பானது. அது மட்டுமல்லாது திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயில் பற்றி பலரும் அறிந்திராத தகவல்கள் இங்கு பார்ப்போம். திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றி நீங்கள் அறிந்திராத தகவல்கள். tamil கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் 6 இடங்கள் உள்ளன. அவை 6 படை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்சோலை ஆகியவை உள்ளன. இந்த 6 படை வீடுகளில் 5 மலைப்பகுதியிலும் திருச்செந்தூர் கோயில் மட்டும் கடற்கரையிலும் அமைந்துள்ளது தனிச்சிறப்பானது. அது மட்டுமல்லாது திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயில் பற்றி பலரும் அறிந்திராத தகவல்கள் இங்கு பார்ப்போம். திருச்செந்தூர் பெயர் காரணம். படையெடுத்து செல்லும் படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படைவீடு. அதன்படி சூரபத்மன் வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படைவீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் சுப்ரமணிய சுவாமி கோயில். சூரபத்மன் என்ற அரக்கனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டியன்று தன் வைரவேல் கொண்டு வதை செய்த தினம் கந்த சஷ்டி விழா, சூரசம்ஹாரம் என விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பெயர் காரணம். சூரபத்மனை வெற்றி கொண்டதால் இங்கே கோயில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என்று விளிக்கப்பட்டதாகவும் அதுவே பின்னாளில் மருவி செந்தில்நாதர் என்று மருவியதாம். அதுபோலவே இவ்வூரும் திருசெயந்திபுரம் என்பதிலிருந்து திருச்செந்தூர் என்றானதாகச் சொல்லப்படுகிறது. tamil கடவுள் முருகனின் மந்திரங்கள், போற்றி துதிகள். சிலப்பதிகார குறிப்புகள் படி இக்கோயில் 2000 ஆண்டுகள் பழமையானதாகச் சொல்லப்படுகிறது. இவ்விடம் முன்னர் திருச்சீரலைவாய் என்று அழைக்கப்பட்டதாம். கோயில் அமைப்பு. முன்னுரையில் சொன்னது போலவே அறுபடை வீடுகளில் மலை மீது அமைந்திராத கோயில் இது மட்டுமே. திருச்செந்தூர் கோயிலின் ராஜகோபுரம் 9 அடுக்குகளைக் கொண்டு 150 அடி உயரமுடையதாகும். கோயில் அமைப்பு. முருகனின் இடது கையில் தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல் காட்சியளிக்கிறார். முருகனின் பின்புறம் இடது சுவரில் முருகன் பூஜை செய்ததாக கூறப்படும் லிங்கம் ஒன்று உள்ளது. அதற்கு முதலில் பூஜை செய்த பின் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யப்படுகிறது. இரு முருகன். சூரனை வதைத்த முருகன் 4 கைகளுடன் சிவபூஜை செய்து ஜடாமுடியுடன் தவக்கோலத்தில் இருக்கின்றார். அவரின் தவத்தை கலைத்துவிடக்கூடாது என்பதற்காக அவருக்கென்று தனி பிரகாரம் கிடையாது. மூலவர் தெற்கு நோக்கியிருக்கிறார். மஞ்சள் நீராட்டு.
கந்தசஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்கள் ஊர் பெண் தெய்வானையை திருமணம் செய்ததற்காகவும் போர் முடிந்து முருகனின் உக்கிரத்தை குறைக்கும் விதமாகவும் முருகன் மீது பக்தர்கள் மஞ்சள் நீரூற்றி விளையாடுகின்றனர். திருச்செந்தூரில் கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடுவதற்கு மற்றொரு காரணமும் உண்டு. சில முனிவர்கள் உலக நலனை காக்க ஒரு புத்திரன் வேண்டும் என கருதி ஐப்பசி மாத அமாவாசையன்று தொடங்கி 6 நாட்கள் யாகம் நடத்தியிருக்கின்றனர். கோயில் திறந்திருக்கும் நேரம். கோயில் காலை 5 மணிக்கு முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் 9 கால பூஜை நடைபெறுகிறது. கங்கை பூசை. தினமும் மதிய உச்சிகால பூஜை முடிந்த பின் ஒரு பாத்திரத்தில் பால், அன்னம் எடுத்துக்கொண்டு மேள தாளத்துடன் சென்று கடலில் கரைக்கப்படுகிறது. இதற்கு கங்கை பூஜை எனப்படுகிறது. புத்தாடை. தீபாவளிக்கு மக்கள் அனைவரும் புத்தாடை அணிந்து கொண்டாடுவது வழக்கம். அதேபோல இந்திரன் மகளான தெய்வானையை முருகன் மணமுடித்திருப்பதால் இந்திரன் புத்தாடை எடுத்துத் தருவதாக நம்பப்படுகிறது. திருவிழாக்கள். வைகாசி விசாகம், ஆவணித் திருவிழா, கந்த சஷ்டி விழா 7 நாட்கள், சூரசம்ஹாரம், மாசி திருவிழா 12 நாட்கள். குழந்தை வரம் அருளும் முருகன். வைகாசி விசாகத்தின் போது கடுமையாக நோன்பு வைத்து காவடி, பால்குடம், அபிஷேகம் போன்றவற்றை இறைவனுக்கு படைக்கின்றனர். தங்க தேர் ஊர்வலம், சந்தனா காப்பு, அபிஷேகங்கள் செய்து வருகின்றனர். பக்தியுடன் முருகப்பெருமானை அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலம் தங்கள் மனக்கவலைகளிலிருந்து விடுபட முடியும் என நம்புகின்றனர். கந்த சஷ்டி விரதம் இருப்பதால் திருமணமாகாதவர்கள் திருமண பாக்கியமும் மற்றும் குழந்தை இல்லாதவர்கள் அருள்மிகு சுப்பிரமணியா சுவாமியின் கிருபையால் குழந்தை பேரும் கிடைப்பதாக நம்புகின்றனர். நாழிக்கிணறு. நாழிக்கிணற்றுக்கும் சூரசம்ஹாரத்துக்கும் கூட ஒரு தொடர்பு இருக்கிறது. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகன் தனது கோபத்தை தணிக்க தனது வேலால் வேகமாக தரையை குத்த பீரிட்டு வந்த நீர்தான் நாழிக்கிணற்றில் இருப்பதாக நம்பிக்கை. சூரபதுமனுடனான போரின் போது திருச்செந்தூரில் முகாமிட்டு தங்கியிருந்த போர் வீரர்கள் தாகத்தை தீர்ப்பதற்காக முருகன் தனது வேலால் இந்த கிணறை உருவாக்கினர் என்றும் கூறப்படுகிறது. கடல் பரப்பை விட கீழ் இருக்கும் இந்த நாழிக்கிணற்றில் ஊறும் நீர் கடல் மண்ணினால் வடிகட்டப்பட்டு உவர்ப்பு நீங்கி இனிப்பு சுவையுடன் உருவெடுக்கிறது. திருச்செந்தூரில் தங்கும் வசதி. திருச்செந்தூர் முருகன் கோவில் முன்பதிவு எனும் இணையதளத்துக்கு சென்று ரூம் புக்கிங் எளிதாக செய்ய முடியும். இந்த இணையதளம் திறக்கப்பட்டவுடன் புக் ரூம்ஸ், அறை வாடகை தகவல்கள், ரசீது பதிவிறக்கம், இ-சேவை புகார் என பல வசதிகளும் இங்கு இருக்கின்றன.
நீங்கள் அவற்றின் மூலம் உங்கள் வசதிக்கேற்ப அறைகள் முன்பதிவு செய்யலாம் மற்றும் உங்கள் புகார்களை நிர்வாகத்திடம் தெரிவிக்க முடியும். திருச்செந்தூர் கோயிலுக்கு எப்படி செல்வது? பேருந்து. சென்னை, மதுரை, திருநெல்வேலி என அனைத்து முக்கிய நகரங்களிலிருந்து திருச்செந்தூருக்கு நேரடியாக பேருந்து வசதி உள்ளது. ரயில் சேவை. தூத்துக்குடி, திருநெல்வேலிக்கு ரயில் மூலம் சென்று அங்கிருந்து அதிக ரயில் வசதி உள்ளது. அல்லது அங்கிருந்து பேருந்து மூலம் செல்லலாம். திருச்செந்தூரில் ரயில் நிலையம் உள்ளது. விமானம். சென்னை, மதுரையிலிருந்து தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு விமான சேவை உள்ளது. தூத்துக்குடி சென்று அங்கிருந்து அடிக்கடி திருச்செந்தூர் கோயிலுக்கு பேருந்து வசதி உள்ளது.